கடவுளே இல்லைன்னு சொல்லி ஆட்சியை பிடிச்சவங்க இன்றைக்கி அதே கடவுளுக்கு மாநாடு நடத்துகிறாங்க. ஆனால் கடவுள் இருக்கிறான்றதை நிரூபிச்சிட்டாங்க. பரவாயில்ல, சந்தோஷம்.
இன்றைய மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். திராவிட கழகம் தமிழ்நாட்டில் கலைக்கப்பட்டு விட்டது. ஏன்னா திராவிட சித்தாந்தங்களை ஏற்றுதான் இது வரைக்கும் திமுக வந்துட்டு அரசாட்சி உட்பட அத்தனையும் தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருந்தது. தமிழர்களுடைய திருநாளாக இருந்தால் எந்த ஒரு திருநாளுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் சிறு வாழ்த்து கூட சொல்லுவதில்லை. அதே வேளையில மற்ற சமூகத்தவருடைய திருநாட்களுக்கு பெரிய வாழ்த்து செய்தியை கொடுப்பார் தமிழக முதலமைச்சர். அப்படிப்பட்ட தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு திருச்செந்தூர்ல நடத்திட்டு இருக்காங்க. 24, 25ஆம் தேதி நேற்று அந்த மாநாடு தொடங்கியது. சென்னையில இருந்தே அந்த மாநாட்டை தொடங்கி வைத்தார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு. என்னடா இது திமுகவுக்கு வந்த சோதனை? திமுகவுக்கு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடினா திமுகவுக்கு பல பக்கம் அடிங்க. குத்துற குத்து பயங்கரம் தமிழ்நாட்டில். அதனால தாங்க முடியல. என்ன வேணா பண்ணுங்க, அதிகாரத்தை நாங்க விட மாட்டோம் அப்படின்னு மல்லு கட்டி நிக்கிறாங்க. அதுக்கு விசிகா வந்து பக்க பலமா நிக்குது. என்ன நடக்கும்னு தெரியல. 2026ல எதுவெல்லாம் நமக்கு எதிராக தெரிகிறதோ அதையெல்லாம் நமக்கு சாதகமாக மாற்ற வேண்டும். அந்த வேலையை இப்பொழுது திமுக கையில் எடுத்திருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே சில ஆண்டுகளாக வீர தமிழர் முன்னணி அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வந்துட்டு முருகனுக்கு விழா எடுக்கின்றதை தொடர்ச்சியாக செய்து வந்தார்கள். சமீபத்தில் சில நாட்களாக அவர்கள் கூட அதை செய்யவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த வேலையை திமுக கையில் எடுத்துக்கொண்டது. நீங்க தான் வீரத்தமிழர் முன்னணின்னு நினைச்சு முருக பக்தர்கள்லாம் உங்க பக்கம் திருப்புவீங்களா? அது மூலமா தான் நீங்க வந்துட்டு 8% வாக்கை வாங்கி அங்கீகாரம் பெற்றுட்டீங்களா அரசியல் கட்சிக்கு? உங்களை நாங்க விட்டுடுவோமா? பாமக தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு ஒரு காலத்துல வளர்ந்து வந்தது, மக்கள் மத்தியில எவ்வளவு பெரிய பேரும் புகழோடும் இருந்தது, அந்த இயக்கத்தையே தர்மபுரியில ஒரு பிரச்சனையை உருவாக்கணும், அதுக்கப்புறம் மரக்காணத்துல ஒரு பிரச்சனையை உருவாக்கணும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி விசிகாவை அந்த கூட்டணியிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு எவ்வளவு போராடி பாமகவோடு இருந்த விசிகாவை பிரித்து வெளியே கொண்டு வந்தோம். இதையெல்லாமே நாங்க செஞ்சிட்டோம். நீங்க என்ன ஜுஜிபி அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இப்பொழுது வலுவாக களமிறங்கி இருக்கிறது திமுக. அதைத்தான் காட்டுகிறது இவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும். ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அப்படின்னா திமுகவுக்கு பல பக்கம் குத்து, செம்ம குத்து வாங்கிட்டு இருக்க திமுக. இன்னும் 17 மாதங்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில் தேர்தல் வருவதற்கு, சட்டமன்ற தேர்தல். அதற்குள்ளாகவே திமுகவிற்கு பல பக்கத்திலிருந்து செம்ம குத்து நாலு தவறாத விழுந்து கொண்டே இருக்கிறது. என்ன பண்றதுனே தெரியாம கடைசியில இப்ப முருகன் காலில் போய் விழுந்திருக்காங்க மு க ஸ்டாலின் குடும்பத்தோட. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துகின்ற அளவிற்கு திமுக இறங்கி வந்திருக்குதுன்னா எண்ணி பாருங்க. இதுதான் இதுதான் இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் எவ்வளவு காலமா. வாங்கடி வாங்க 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 வாங்க. இப்ப தெரியுதா? உங்க வீட்டு பொண்டாட்டின் கழுத்துல எல்லாம் தாலி இருக்கணும், ஆனா உங்களுக்கு பின்னாடி இருக்கிற பொண்டாட்டின் கழுத்துல எல்லாம் தாலி இருக்கக்கூடாது. எத்தனை பேரை தாலி அறுக்கிற போராட்டத்தை நடத்தி எத்தனை பேர் தாலி அறுத்தவனுங்க நீங்க. அடுத்த தாலி அறுக்கிற போராட்டத்தை இந்த திக காரனுங்க எப்ப நடத்துவானுங்க? அந்த போராட்டத்திற்கு திமுக எடுக்க போகின்ற நடவடிக்கை என்னவாக இருக்கும்? இனி திமுக கதை முடிஞ்சது, அது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆகையால இனி நீங்க முருகன் காலிலையும் போய் விழணும், மாரியம்மா, காளியம்மா, கங்கை அம்மா, எல்லா அம்மா காலங்களையும் போய் நீங்க விழுந்துதான் ஆகணும். ஏனென்றால் மக்கள் உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அது நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மக்களுமே திமுகவிற்கு எதிராக திரும்பிட்டாங்க. அந்த விஷயம் நன்றாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரிஞ்சு போனதுனாலதான் இனி வந்துட்டு நம்ம கடவுள் மறுப்பை பேசிக்கிட்டு இருந்தோம்னா கடைசியில நம்ம கையில் இருக்கிறது வெளியேறி போயிடும். அதனால இனி அங்கேயே போய் சாஷ்டாங்கமா விழறதுதான் பெஸ்ட் அப்படின்னு நினைச்சு போய் விழுந்துட்டாங்க குடும்பத்தோட. குடும்பத்தோட போய் திருச்செந்தூர் முருகன் காலில் விழுந்துட்டா ஜெயிச்சிருவீங்களா 2026? அதையும் தான் பார்க்கலாமே. ஏதோ ஒரு வழியில தயவு செய்து அன்பு மக்களே, தயவு செய்து சிந்திங்க. தமிழ்நாட்டின் சாபக்கேடு திமுக, தமிழ்நாட்டின் சாபக்கேடு திமுக, தமிழ்நாட்டின் சாபக்கேடு அதிமுக. ரெண்டு இயக்கத்தையும் சொல்றேன் நான். ஏன்னா இது இந்த இயக்கத்தை விட அந்த இயக்கம் நல்லதுனோ, அந்த இயக்கத்தை விட இந்த இயக்கம் நல்லதுனோ ஒருபோதும் நான் சொல்ல மாட்டேன். இரண்டுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். இதுல மாற்று கருத்தே இல்லை.
இவர்கள் ஒன்றும் பெரிய சாதனையை தமிழ்நாட்டுக்கு செஞ்சில்ல, அவங்களும் எந்த பெரிய சாதனையும் தமிழ்நாட்டுக்கு செய்தில்லை. இருவருமே தமிழ்நாட்டு மக்களின் தாலியை அறுத்த இயக்கங்கள். தமிழ்நாட்டு மக்களின் தாலியை அறுத்த இயக்கங்கள், இன்றும் அறுத்து கொண்டிருக்கின்ற இயக்கங்கள். இந்த இயக்கங்களை நீங்கள் எப்பொழுது அறுத்து எறிகிறீர்களோ அப்பொழுது உங்கள் குலம் செழிக்கும், உங்கள் வாழ்வு நலம் பெறும். அது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் இவர்களால் எப்படியெல்லாம் வேஷம் போட முடியுமோ அத்தனை வேஷத்தை போடுவான். இப்ப போடுற வேஷம் என்ன வேஷம்னு பாத்தீங்களா? இப்ப முருக வேஷம் போட்டாச்சு திமுக தலைவர் மு க ஸ்டாலின். இத்தனை ஆண்டுகளாக தேவருடைய ஜெயந்திக்கு போய் திருநீரை கையில கொடுத்தா அதை கீழே தட்டி விட்டுட்டு தொடச்சிட்டு வந்தவர் முதலமைச்சர். அந்த திருநீரை எடுத்து நெத்தியில வச்சா கூட தீட்டுப்பட்டுடும் நினைச்சவர் முதலமைச்சர். அப்படிப்பட்ட முதலமைச்சர் இப்பொழுது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறாருன்னா எந்த அளவிற்கு பயம் வந்திருக்குதுன்னு பாருங்க. எந்த அளவிற்கு அவர்கள் பயந்திருந்தா கடவுள் காலில் போய் சாஸ்தாங்கமா விழுந்திருப்பாங்கன்னு பாருங்க. நீங்க தான் கடவுளை வணங்குபவன் காட்டு மிராண்டின்னு சொல்றீங்க, கடவுளை வணங்குபவன் மூடன்னு சொல்றீங்க, கடவுளை வணங்குபவன் கோமாளின்னு சொல்றீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கடவுள் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கை, அவ்வளவு பெரிய பக்தி வந்ததுக்கான காரணம் என்ன? தமிழ்நாட்டில் ஆண்டாண்டு காலமாக ஒரு திருக்கோவில்ல தமிழ்ல அர்ச்சனை செய்ய முடியல. இன்று வரையில் சமஸ்கிருதத்தில் தான் அர்ச்சனை செய்யப்படுகிறது. இப்படி இருக்கின்ற இந்த திருக்கோவில்கள்ல தமிழில் அர்ச்சனை செய்வதற்கு கூட ஒரு அரசாணையை வெளியிடாத துப்பு கெட்ட இந்த திராவிட கட்சிகளின் அரசுகள் மக்கள் மேல எவ்வளவு அன்பு, எவ்வளவு பாசம், எப்படி வந்தது இதெல்லாம்? 2026 ஓட்டுக்கு இப்பவே அடி போடுறீங்க. நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும், பார்க்கலாம். 2026 ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவீங்களா? மீண்டும் முதலமைச்சர் கனவு நடக்கும். ஏன்னா கள்ளக்குறிச்சியில 2 நாள்ல 67 பேரை வாரி போட்டோம். தமிழ்நாடு முழுமைக்கும் நாள் தவறாம 1 2 விழுந்து கொண்டே இருக்கிறது கொலைகள். இப்படி எத்தனை எத்தனை இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழக மக்கள். இன்னுமா உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுப்பார்கள் என்று நம்புகிறீர்கள்? விக்கிரவாண்டியில வெற்றி பெற்று விட்டோம் என்ற ஆணவமோ அது வெற்றி அல்ல. விக்கிரவாண்டியில் நீங்கள் பெற்றது வெற்றி அல்ல, அது விலை கொடுத்து வாங்கப்பட்டது. அதே விலை கொடுத்து 2026 236 தொகுதியிலையும் விலை கொடுத்து வாங்குங்க, பார்க்கலாம் எது நடக்கும்னு பார்க்கலாம், பொறுத்திருந்து. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.